நம்ம நார்த்தங்காய் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த நார்த்தங்காயை வந்து பச்சடின்னு சொல்லலாம், நார்த்தங்காய் பச்சடின்னு சொல்லலாம், நார்த்தங்காய் ஊறுகான்னு சொல்லலாம், நார்த்தங்காய் புளித்தொக்குன்னு சொல்லலாம். அது அவங்கவுங்க வழக்கத்தில் என்ன வேணால் சொல்லிக்கலாம். நான் வந்து நார்த்தங்காய் ஊறுகான்னு சொல்லுவேன். இப்போ அதை வந்து இங்கே பாருங்கள், ஒரு நாலு நார்த்தங்காய், நல்ல விளைஞ்ச நார்த்தங்காய் நாலு வந்து துண்டாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் நறுக்கி வச்சுருக்கோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா பெருங்காயம், வெல்லம், உப்பு, இதில் கொஞ்சம் ஒரு நார்த்தங்காய் அளவு புளியை ஊற வச்சு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கோம். எப்பயுமே நம்ம வந்து மண் சட்டியில் தான் நான் அந்த ஊறுகாய் போடுவேன். போட்டு நம்ம வச்சிட்டோம்னா அது என்ன ஆகும்னா அப்படியே அதில் உள்ள அந்த ஈரத்தன்மையெல்லாம் அது இழுத்துக்கிட்டு அந்த ஊறுகாயை பக்குவப்படுத்தி கொடுத்துரும். அதனால் நம்ம வந்து இது வச்சுக்கிட்டோம். இதில் வந்து நல்லா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். என்ன தேவைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இதுக்கு இதுக்கு வந்து ஒரு நாலு காய் தானே, அதுக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல் போதும். எண்ணெய் வந்து அதுவே நிறையா. இதில் வந்து சிவப்பு மிளகாயை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே ஊறுகாய்க்கு வந்து மிளகாய் தூள் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இதில் இன்னொன்று வச்சுருக்கேன், வெந்தயத்தையும் வறுத்து பொடி பண்ணி. இது எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ஒரு திடீர்னு ஒரு புளிக்குழம்பு வைக்கிறோம்னா அதில் கொஞ்சம் வெந்தயப்பொடி போடலாம். என்ன செஞ்சாலுமே அதுக்கு நமக்கு வெந்தயப்பொடி தேவை தான். அதனால் டைம் கிடைக்கிறப்போ கொஞ்சம் வெந்தயம்லாம் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது எண்ணெய் காஞ்சோன்னா என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுவோம். அது எண்ணெய் காயட்டும் நல்லா.